விவசாயிகளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும் வகையில் நாகை மாவட்டத்தில் இரவில் பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலோடு பரவலாக கொட்டி தீர்த்த மழையினால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அது மட்டுமின்றி மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. அதன்படி நாகை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த இரு தினங்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இரவு ஆழியூர், கீழ்வேளூர், கூத்தூர், பட்டமங்கலம், இருக்கை, ராதாமங்கலம், தேவூர், வெண்மணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் ஆர்ப்பரித்து ஓடியது. இதேபோல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் லேசான இடி மின்னலோடு கூடிய மழை பெய்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் தற்போது மழையும் பரவலாக பெய்வது நாகை மாவட்ட விவசாயிகளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரும் வகையில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.